அல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பெலன் பூர்ணமாய் விளங்கும். 2 கொரிந்தியர் 12:9. ஆமென். கிருபை என்றால் நாம் எதையுமே கொடுக்காம ஒரு ஃப்ரீ கிஃப்டாக கடவுள் நமக்கு கொடுக்குறன்றது தான் கிருபை. அவர் நமக்கு கொடுத்துருக்கிற அந்த ஃப்ரீ கிஃப்ட் எவ்வளோனா அதுவே உனக்கு போதுன்றார். என் கிருபை உன் கூட இருக்கும்போது அது உனக்கு எல்லா காரியங்களுக்கும் போதுமானதாக இருக்கின்றது என்று சொல்லுவது மாத்திரமல்லாமல், பலவீனத்திலே நம்ம பலவீனப்படும் பொழுது அந்த டைமில் உதவி செய்ய, குறைவுபடும் போது உதவி செய்ய மக்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை உங்களோடத்துல பேசுகின்ற வார்த்தை, நீ பலவீனமான இருக்கிற இந்த வேளையில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லுகின்றார். ஆமென். கர்த்தருடைய பலன் உங்களை இந்த வேளையில் பூர்ணப்படுத்துவதற்காக நன்றி. உங்களுக்கு இருக்கிற எல்லா பலவீனத்தையும் கர்த்தர் பலனாய் மாற்றி அது அவருடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்கும் இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நிறைவாய் கொடுத்து, இந்த தேவன் இந்த பலத்தை உங்களுக்கு கொடுத்தார் என்பதையும், அவரே உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் உங்களுக்காக செய்து முடிக்கிற பலனுள்ள கிருபையை அளிக்கின்ற தேவனாய் இருக்கிறார் என்பதின் அடையாளத்தை இந்த மாதத்தில் அவர் காண்பித்து, அவர் உண்மை உள்ள தேவன், அவர் மனம் மாறுகின்ற தேவன் அல்ல. அவருடைய ரட்சிப்பும் கிருபையும் இன்றும் என்றும் சதா காலங்களும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் தொடர்வதாக. Amen. Hallelujah. God bless you.